வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிற்பங்கள் கூறும் தமிழனின் அறிவும் அறிவியலும். கீழத்தனியம் அப்படிங்கிற ஒரு ஊர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. அந்த ஊரில் ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு சிற்பம் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இரண்டு பக்க வாத்தும் நடுவில் ஆமையும் இருக்கும். இது இப்போ கொஞ்சம் செதஞ்சு போயிருச்சு, அதனால வாத்து உங்களுக்கு சரியாக தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இதோட சிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் அந்த வட்டமாக இருக்கிறது ஆமை, இரண்டு பக்கங்கள் இருக்கிறது வாத்து. இந்த வாத்துக்கும் ஆமைக்கும் வந்து நடுவில் ஒரு கனெக்ட் மாதிரி ஒரு லைன் ஒன்று இருக்கும். இது வந்து என்னன்னா பஞ்சதந்திர கதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு வாத்தும் ஒரு ஆமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இரண்டு கொக்கும் ஒரு ஆமையும் அப்படின்னு சொல்லியெல்லாம் கதைகள் இருக்கு. அந்த கதையை உணர்த்தும் வகையில இந்த சிற்பங்கள் ஒன்பதாம் நூற்றாண்டுல அந்த கோயில்ல வடிச்சிருக்கிறாங்க. இப்ப சின்னதா அந்த கதை மட்டும் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். ஒரு குளம் இருந்ததா, அந்த குளத்துல வந்து ரெண்டு கொக்கு ஒரு ஆமை இருந்ததாம். ஆனா அந்த குளத்துல வந்து தண்ணி வத்தி போகுது. இனிமேல் இங்க இருந்தோம்னா நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு கொக்குகளும் பறந்து இன்னொரு இடத்துக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லுது. உடனே ஆமை சொல்லுது, நான் உங்களுடைய நண்பன் தானே, ஏன் என்னை விட்டுட்டு போறீங்க, நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த இரண்டு கொக்குகளும் என்ன சொல்லுதுன்னா, நாங்க ரெண்டு பேர் பறந்து போயிடுவோம், உன்னாலதான் பறக்கவே முடியாது, நீ எப்படி வருவ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குது. உடனே ஆமையும் கொஞ்சம் வருத்தப்படுது. ஆனா இருந்தாலும் இந்த இரண்டு கொக்குகளும் வந்து என்ன நினைக்குதுன்னா, சரி நம்மளுடைய நண்பன் தானே அந்த ஆமை, இவனை எப்படியாவது கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து, இங்க பாரு நண்பா, இந்த குச்சியை வந்து நீ உன்னுடைய வாயால கெட்டியா கடிச்சு பிடிச்சுக்கோ, நாங்க இன்னொரு பக்கம், அதாவது நீர் எங்க இருக்கோ அந்த பக்கம் நாங்க பறந்து போவோம், நீயும் எங்களோட வந்துடலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நீ மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இடையில நீ பேசிடக்கூடாது, பேசினா அந்த கம்பெனி விட்டுருவ, அதுக்கப்புறம் கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த இரண்டு கொக்குகளும் ஒரு குச்சியை எடுத்து வாயில பிடிச்சுக்குது. ஆமையும் அந்த குச்சியை வாயில கடிச்சுக்குது. அதுக்கப்புறம் இந்த இரண்டு கொக்குகளும் பறந்து போக அந்த ஆமையும் பறந்து போகுது. கீழே இருந்து பார்க்குற மக்கள் எல்லாரும் இது என்னடா அதிசயமா இருக்கு, இரண்டு கொக்குகள் சேர்ந்து ஒரு ஆமையை தூக்கிட்டு போகுது, அதுவும் இல்லாம இப்படி குச்சி பிடிச்சி தூக்கிட்டு போகுதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியந்து பார்க்குறாங்க. அவங்க பேசுறது அந்த ஆமையோட காதுலையும் விழுகுது. உடனே ஆமை என்ன சொல்லுதுன்னா, இந்த இரண்டு கொக்குகளும் என்னை தூக்கிட்டு போல, நானாதான் இவங்களோட போறேன், அதுவும் இல்லாம என்னால பறக்க கூட முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாவலா விடுது. ஆனா அந்த ஆமைக்கு தெரியல, வாயை திறந்து தான் பேச ஆரம்பிச்சதுல இருந்து அந்த குச்சியை விட்டுட்டு அது கீழ் நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அடுத்த தருணத்துல அந்த ஆமை கீழே விழுந்து செத்து போகுது. அந்த இரண்டு கொக்குகளும் வேறொரு திசையில பறந்து போயிடுச்சு. இப்போ இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு சொல்லப்படும் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய நண்பன் ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை கொடுக்கும் பொழுது அதையும் நீ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவன் எது செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ அதை நீ செய்யக்கூடாது, அப்படி நீ செஞ்சேன்னா அது சரி வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னொரு மெசேஜ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன வாக்கை காப்பாற்றணும், இல்லைன்னா சொன்ன பேச்சை காப்பாற்றணும். கொஞ்சம் பறக்கிற மாதிரி தெரிஞ்சோன்னே நம்ம தான் பெருசு அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பஞ்சதந்திர கதைகள்ல ஒன்று. இப்போ இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சொல் வடிவமாகவே வச்சிருக்கலாம், அதாவது வார்த்தைகளாலேயே சொல்லி சொல்லி வந்திருக்கலாம். ஆனால் ஒரு கோயிலோட சுவரில் வந்து இது எதுக்கு சிற்பமாக வடிக்கணும்? ஏன்னா கோயிலில் இருக்கிற சிற்பங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள் கோயிலில் வந்து செய்வாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு சின்ன ஒரு கதையை எதுக்கு அவங்க கொண்டு வந்து கோயிலில் வைக்கணும்? இதுக்கு பின்னாடி தான் உண்மையான அறிவியலும் அறிவும் இருக்கு. பண்டைய காலங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் தமிழன் உலகம் முழுக்க போனதுக்கான முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா கடல் வழியா போனதற்கு ஆமை தான் முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாம மற்ற விலங்கு கிட்ட இருந்தும் என்னென்னலாம் கத்துக்க முடியுமோ அத்தனையும் அவன் கத்துக்கிட்டான். இதை வந்து பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல மீன் பிடிக்க போற மீனவர்கள் கூட அவங்களோட படகுல தெரியாம ஆமை மாட்டி இருந்ததுன்னா அந்த ஆமையை தொட்டு கும்பிட்டு எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை எடுத்து கடல்ல விடுவாங்களாம். இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா பண்டைய காலங்கள்ல அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு விலங்கு கிட்ட இருந்து அவங்க ஏதாவது கத்துக்கிட்டாங்க அப்படின்னு இருந்ததுன்னா அதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். ஆமைகள் வந்து கடல் கரையில தான் வந்து முட்டையிடும். முட்டை பொரிச்சு ஆமை குஞ்சு வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அது கடல் நோக்கி போய் தன்னுடைய தாயுடன் சேரும். கடலுக்குள்ள தன்னுடைய தாய் எங்க இருக்கு, இந்த குட்டி ஆமைகள் சரியா எப்படி தன்னுடைய தாய் கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் புரியாத ஒரு அறிவியலா இருக்கு. ஏன் மர்மம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இன்னொரு மர்மமும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தாய் ஆமை வந்து குட்டி ஆமைகளை கூட்டிட்டு போகும் பொழுது எங்கேயாவது கடல் பாசிகள் இருந்ததுன்னா, இல்லைன்னா எங்கேயாவது பாறை மாதிரி ஏதாவது ஒரு இடம் இருந்ததுன்னா அந்த இடங்கள்ல வந்து இந்த குட்டி ஆமைகளை வந்து ஏத்தி விட்டுருமா. இந்த குட்டி ஆமைகள் அந்த பாசி மேலேயோ இல்லை அந்த பாறை மேலேயோ இருக்கும் பொழுது ஆலா பறவைகள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், அது வந்து டெரன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த பறவைகள் வந்து ஆமைக்கு வந்து உணவூட்டுமா. தன்னுடைய குஞ்சுகளுக்கு ஊட்டுனா பரவாயில்ல, ஆனா இந்த ஆலா பறவைகள் வந்து ஏன் ஆமைகளுக்கு உணவூட்டுது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் அறிவியல் விளக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஒருவேளை இந்த பறவைகள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடல் பயணத்துல வந்து இந்த குட்டி ஆமைகளுக்கு வந்து அவ்வளவா உணவு கிடைக்காம போயிடும். இதனால அந்த குட்டி ஆமைகள் இறந்து கூட போயிடும். அப்ப எங்கேயோ கடல் பயணம் போகும் பொழுது நம்மளுடைய தமிழர்கள் இந்த விஷயத்தை பார்த்திருக்கிறாங்க. அதாவது ஆலா பறவைகள் ஆமைகளுக்கு உணவூட்டுறத. அப்ப அவன் முடிவெடுத்திருப்பான், பறவைகளும் ஆமைகளும் வந்து சிறந்த நண்பர்களா இருந்திருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஏன்னா அந்த பறவைகள் வந்து தன்னுடைய குஞ்சு, அதுக்கப்புறம் ஆமை குஞ்சு, இந்த இரண்டுக்கும் மட்டும்தான் உணவூட்டும். மற்ற விலங்குகளுக்கோ மற்ற பறவைகளுக்கோ உணவூட்டாது. அப்ப தமிழனுக்கு ஆமை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் பொழுது ஆமைக்கு உதவும் ஒரு விஷயமும் அவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இந்த விஷயத்த அவன் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு பஞ்சதந்திர கதைகளுக்குள்ள ஒன்னா சேர்த்துக்கிறான். இதுல என்ன மெசேஜ் சொல்லப்பட்டாலும் அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இரண்டு பறவைகள் ஒரு ஆமைக்கு உதவி செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல பறவைகளுக்கும் ஆமைகளுக்கும் உள்ள புரிதலை இவன் சரியா அறிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறது தான் பொருள். இது எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால கதையில சேர்த்துனா அந்த கதையை கொண்டு வந்து இன்னும் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால கோயிலில் கொண்டு வந்து சேர்த்தனா. இன்னைக்கு ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்லி தவறாக நம்ம எண்ணிட்டு இருக்கிறோம். ஒரிசா பாலு அழகான ஒரு விளக்கம் கொடுத்திருப்பார் இதுக்கும். சமஸ்கிருதத்துல சனிக்கு ஆமைன்னு இன்னொரு பேர் இருக்கு. அது ஏன்னா சனி கிரகம் வந்து மெதுவாக நகரக்கூடியது, ஆமையும் மெதுவாக நகரக்கூடியது. அப்ப சனி வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஆமை வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு ஆமை விலங்கு உள்ள வந்தாதான் நம்மளோட வீடு நல்லா இருக்காது, நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டோம். ஆனா இந்த ஆமை வச்சுதான் தமிழன் உலகம் முழுக்க போயிருக்கான். இப்போ உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் வந்து நாத்திகன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கலாம், நீங்கள் என்னவா வேணால் இருந்துட்டு போங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உள்ளே போய் நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட வேணாம். ஆனால் நம்மளுடைய மூதாதையர் பின்பற்றின வழிகளும் அவன் அறிந்த அறிவியலும் நம்மளும் அறிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சிற்பக்கலைகள்லையும் ஓவியக்கலைகள்லையும் அவன் செஞ்சு வச்சான். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி.